வணக்கம் பிரியமான நண்பர்களே, தமிழ் புத்தாண்டு விசுவாவசு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிறப்பு நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கான வருட பலனை பற்றி இன்று விரிவாக பார்க்கலாம். இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு மூன்றாவது வீட்டிலும், கேது ஒன்பதாவது வீட்டிலும், குரு ஏழாவது வீட்டிலும், சனி நான்காவது வீட்டிலும் நிலை பெறுகின்றன. இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். முதலில் தனுசு ராசியின் பண்புகளைப் பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் தைரியமானவர்கள், நேர்மையானவர்கள் மற்றும் லட்சியமுள்ளவர்கள். இவர்கள் எப்போதும் புதிய சவால்களை ஏற்க தயாராக இருப்பார்கள். இவர்களின் நேர்மை மற்றும் நியாயத்திற்கான பற்று இவர்களை சமூகத்தில் மதிக்கப்படும் நபர்களாக ஆக்குகிறது. இருப்பினும் சில நேரங்களில் இவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படும் பண்பை கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு இவர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டில் தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். ராகு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல புரிதல் மற்றும் ஒற்றுமை நிலவும். குறிப்பாக உங்கள் சகோதரர்கள் அல்லது சகோதரிகளுடன் நீங்கள் மிகவும் நெருக்கமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். வணிகம் மற்றும் வேலைத்துறையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். குரு ஏழாவது வீட்டில் இருப்பதால் வணிகத்தில் புதிய கூட்டு சேர்த்துக்கள் ஏற்படலாம். வேலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் உங்கள் திறமைகளை நிரூபிக்க சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் சனி நான்காவது வீட்டில் இருப்பதால் சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பு மூலம் அனைத்தையும் சமாளிக்க முடியும். நிதித்துறையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு மிதமான முன்னேற்றம் இருக்கும். குருவின் அருளால் நீங்கள் நல்ல வருமானம் ஈட்டுவீர்கள். ஆனால் ராகுவின் தாக்கத்தால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே பணத்தை மிகவும் கவனமாக மேலாண்மை செய்ய வேண்டும். முதலீடுகள் செய்யும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்கவும். ஆரோக்கியத்துறையில் தனுசு ராசிக்காரர்கள் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். சனி நான்காவது வீட்டில் இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் சிறு சிறு உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை முன்னுரிமையாக வைத்து சீரான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் மன அமைதிக்கு நேரம் ஒதுக்குங்கள். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு நல்ல செய்திகள் உள்ளன. குருவின் அருளால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. அவர்களின் திறமைகளை வளர்த்தெடுப்பதில் கவனம் செலுத்துங்கள்.
பயணம் தொடர்பான விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு சாதகமான நிலைமைகள் உள்ளன. ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் நீங்கள் பல புதிய இடங்களுக்கு பயணிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை கொண்டு வரும். ஆனால் பயணத்தின் போது பாதுகாப்பை முன்னுரிமையாக வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமான தனுசு ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு உங்களுக்கு பல சாதகமான வாய்ப்புகளை கொண்டு வரும். குரு, ராகு, கேது மற்றும் சனியின் தாக்கங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் நேர்மையான முயற்சிகளால் அனைத்து சவால்களையும் சமாளிக்க முடியும். இந்த வருடம் உங்கள் குடும்பம், வணிகம், நிதி மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற வாழ்த்துகள்.